மிதுன ராசியை சார்ந்த பக்த கோடிகள் மாணவ செல்வங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் நாடி வரும். பணி நிமித்தமாக வெளியூரில் பணியாற்றிய தம்பதிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரும். இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில உங்களது எதிர்பார்ப்புகள் குறிக்கோள்கள் அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைவதற்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில முயற்சியை முடுக்கிவிடுங்கள். தந்தை வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்த்திடுங்கள். முயற்சி திருவினையாக்கும் என்ற மந்திரத்தை ஆழ் மனதில் பதிய வைத்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா.
சிவய நமய நம சிவம சிவய வய நமசி நம சிவய.
வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. மிதுன ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். மிதுன ராசி சார்ந்த பக்த கோடிகள் அறிவாற்றல்ல அபரிமிதமான சிந்தனை உடையவர்கள். சில சமயங்கள்ல சரியா பிளான் பண்றீங்க, ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதில் தாமதம் ஏற்படுறது. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அறிவாற்றல் அப்படிங்கிறது அபரிமிதமான ஒரு உயர்வை கொடுத்தாலும் அதை எந்த இடத்துல எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனைகளும் தேவை அப்படிங்கக்கூடிய அனுபவ பாடத்தை படித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களது ராசிநாதனுடைய பார்வை சமசப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றது. உங்களது அறிவாற்றல் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கிறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. எந்தெந்த விஷயங்களை எப்படி செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை எப்படி செய்யக்கூடாது என்ற உங்களது அறிவாற்றல் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுத்தாலும் சில சமயங்கள்ல நமது முயற்சிகள்லாம் வீணாகிறதே அப்படிங்கக்கூடிய ஒரு தாக்கம் ஆழ் மனதில் காணப்படுறது. நமது முயற்சிகள் வீணாவதற்கு என்ன காரணம்? சில மாணவ செல்வங்கள் தொடர்ந்து பலவிதமான போட்டித் தேர்வுகளை சந்திக்கிறீர்கள், ஆனால் அதில் வெற்றி பெற முடியவில்லையே என்ற ஒரு தாக்கம். அதே போல வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள், சுயதொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு தரமான பொருட்களை உற்பத்தி செய்தாலும் அதை சரியான இடத்தில் விற்பனை செய்ய முடியவில்லையே என்ற ஒரு ஏக்கம் காணப்படுறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெற வேண்டுமே என்ற சிந்தனைகள். நம்மளை விட அழகில் குறைவாக இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் நடக்கிறது. நம்ம விட திறமையில் குறைவாக இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் நடக்கிறது. நம்மிடத்துல எந்த குறையும் இல்லையே, ஏன் காலதாமதம் என்ற தாக்கம் உங்களது ஆழ் மனதில் காணப்படுறது. உங்க மனதில் இருக்கக்கூடிய பலவிதமான வினாக்களுக்கெல்லாம் இந்த ஆண்டுல உங்களுக்கு சரியான விடை கிடைக்க போறது. சப்தம தசமஸ்தானாதிபதி உங்களது ராசியை கடந்து வருகின்றார். இந்த சமயத்துல பலவிதமான வினாக்கள் உங்களது ஆழ் மனதில் தோன்றினாலும் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில உங்கள் ஆழ் மனதில் தோன்றிய வினாக்களுக்கெல்லாம் நல்ல விடைகள், நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. மாணவ செல்வங்களுடைய கல்வி முன்னேற்றம், இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு, திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள், அனைத்து விதமான எதிர்பார்ப்புகள், குறிக்கோள்கள், உங்களது பிரார்த்தனைகள் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்க போறது. பணி நிமித்தமாக வெளியூரில் பணியாற்றிய தம்பதிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்க வேண்டும் என்ற சிந்தனை உடைய பக்த கொடிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள், பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பலவிதமான சூழ்நிலைகளுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியை இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதி உங்களுக்கு வழங்க போறது. தன்னம்பிக்கையை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு முயற்சி திருவினையாக்கும் என்ற சிந்தனைகளை மூல மந்திரமாக கொண்டு உழைப்பே உயர்வை கொடுக்கும் என்ற சிந்தனைகளோடு உங்களது கடமைகளை செய்து வாருங்கள். குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பலவிதமான சூழ்நிலைகளுக்கு நல்ல மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்க போறது. கணவன் மனைவி அன்பு பெருக போறது. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பலவிதமான இடர்பாடுகளுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல அட்டம பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. அட்டம பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல பாக்யஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் சிந்திப்பதும் தந்தை வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. உங்களது தொடர் முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதை நீங்கள் உணர முடியும். முயற்சி ஸ்தானத்தை கேது பகவான் கடந்து வருகின்றார். வெளியூர் தொடர்புகள், வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் சுப செய்திகள் நாடி வரும். இளைய சகோதர சகோதரிகளுடைய அன்பு, ஆதரவு, அனுகூலத்தை கொடுக்க போறது. இருந்தாலும் கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்ப்பதும் நான் தான் பெரியவன் என்ற ஈகோவை முற்றிலுமாக தவிர்ப்பதும் நல்லது. பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சிக்கனம் என்ற வார்த்தைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்திப்பது நல்லது. மாலை நேரத்து பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. புதன்கிழமையில் விரதம் இருப்பது, பெருமாள் வழிபாடு செய்வது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் மாணவ செல்வங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் நாடி வரும். பணி நிமித்தமாக வெளியூரில் பணியாற்றிய தம்பதிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரும். இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில உங்களது எதிர்பார்ப்புகள், குறிக்கோள்கள் அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைவதற்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில முயற்சியை முடுக்கிவிடுங்கள். தந்தை வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்த்திடுங்கள். முயற்சி திருவினையாக்கும் என்ற மந்திரத்தை ஆழ் மனதில் பதிய வைத்து வெற்றி பெறுங்கள். மாணவ செல்வங்கள் கல்வியில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பதும், இன்றைய காலகட்டங்கள்ல மாணவர்களுடைய சிந்தனைகளை கவரக்கூடிய வகைகள்ல பலவிதமான இடர்பாடுகள் இருந்தது. ஆனால் இந்த இடர்பாடுகள் அப்படிங்கக்கூடிய வார்த்தைகளை நாம் கொஞ்சம் சிந்திக்கணும். கடந்த காலத்துல சினிமா என்ற ஒரு சிந்தனைகளானது, சினிமா பார்க்கும் பொழுது மாணவர்களுக்கு கல்வி தடை ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு டெலிவிஷன் காலகட்டங்கள்ல டெலிவிஷன்னால மாணவர்களுடைய கல்வி இடையூறை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு இன்ன இந்த காலகட்டங்கள்ல செல்போன் அப்படிங்கிறது மாணவர்களுடைய கல்வியை கெடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொரு காலகட்டங்களையும் மாணவ செல்வங்கள் படித்து உயர்ந்து கொண்டு வந்து இருக்கக்கூடியவர்களை நாம் சிந்திக்க வேண்டும். எந்த இடையூறுகள் இருந்தாலும் படிக்க வேண்டும் என்ற சிந்தனை உடைய மாணவர்கள் கல்வியில் அந்தந்த காலத்திலும் கல்வியில் முழு கவனத்தை செலுத்துகிறார்கள் என்ற வரலாற்று ஆதாரங்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இன்றைய மாணவ செல்வங்களுக்கு அவர்களது எதிர்காலத்தினுடைய சூழ்நிலைகளை எடுத்து கூறக்கூடிய நல்ல குருமார்கள், நல்ல ஜோதிடர்கள், நல்ல ஆலோசகர்களிடத்திலே மாணவ செல்வங்களை அழைத்து சென்று உண்மையை உணர வைக்கும் பொழுது நிச்சயமாக மாணவ செல்வங்கள் கல்வியில் எந்த விதமான தடைகளையும் தாண்டி வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க முடியும் என்ற சிந்தனைகளை மாணவ செல்வங்கள் உணர்ந்து படியுங்கள். நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தடைகள் என்பது இல்லாத வாழ்க்கை கிடையாது. வெற்றியாளர்களுடைய வாழ்க்கையை நாம் சிந்திக்கும் பொழுது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் எந்த விதமான தடைகளை தாண்டி வந்தார்கள், எத்துணை விதமான தடைகள் அவர்களுக்கு படிக்கற்களாக மாறியது, தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றக்கூடிய ஆற்றல் உடையவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்ற சிந்தனைகளை சிந்தித்து ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு செயல்படும் பொழுது எந்த நாளையும் நாம் வெற்றி நாளாக மாற்ற முடியும். மிதுன ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு சப்தம தசம ஸ்தானாதிபதி உங்களது ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது உங்களது மனதில் இருக்கக்கூடிய பலவிதமான அழுத்தங்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. குடும்பங்கள்ல நடைபெற வேண்டிய சுபமான மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வைபவங்களுக்கான சிந்தனைகளுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்க போறது. குரு பகவானுக்கு புத்திர காரகன் என்ற திருநாமம் உண்டு. உங்களது ராசிக்கு சப்தம தசம ஸ்தானாதிபதி சப்தம தசம ஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது குடும்ப ரீதியாக கடந்த காலத்தில் ஏற்பட்ட பலவிதமான சிரமங்கள், பலவிதமான அழுத்தங்கள், பலவிதமான தீர்வு காண முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போறது. மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பஞ்சமஸ்தானாதிபதி இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனாலே கணவன் மனைவி அன்பு பெருகக்கூடிய பாக்கியங்கள் நாடி வரப்போறதோ. அஷ்டம பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்திலிருந்து தசமஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது பணியாற்றக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் கூடுதல் பொறுமை, நிதானத்தை பின்பற்ற வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுவது அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசியை சார்ந்த பக்தகோடிகளுக்கு இந்த ஆண்டில் நடைபெறக்கூடிய மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சிகள், அதாவது குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த பெயர்ச்சிகள், இந்த ராகு கேது என்ற பெயர்ச்சியை நாம் ஒரே நாளில் சிந்திப்பதினாலே மூன்று கிரக பெயர்ச்சி என்று சிந்தித்தாலும் நான்கு கிரக பெயர்ச்சியை நாம் சிந்திக்கின்றோம். ஒன்பது கிரகங்களுமே பெயர்ச்சி ஆகின்றன என்றாலும் நாம் பிரதானமாக கணக்கில் சிந்தித்து வரக்கூடிய ஆண்டுக்கோளாக இருக்கக்கூடிய குரு பகவான், இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவான், ஒன்னரை ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய ராகு பகவான், கேது பகவானை நாம் சிந்தித்து செயல்படும் பொழுது மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இருநூத்தி முப்பத்தி ஒன்றின் கீழ் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து என்ற சிந்தனைகளை சிந்திக்க முடியும். நாம் எந்த நாளையும் வெற்றி நாளாக மாற்றுவதற்கு இறைவனது தனிப்பெரும் கருணை என்பது பிரதானம். ராசி சார்ந்த சிந்தனை உடையவர்கள் புதன்கிழமை என்பது வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராசி நாதன். அவருடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் சரியான சிந்தனையை கொடுக்கக்கூடிய தினம். ஆகையினால் புதன்கிழமையில் விரதம் இருந்து உங்களது ராசிக்கு நாதனாக இருக்கக்கூடிய புத பகவானுடைய அதிதேவதா பிரத்யதிதேவதா சகிதாயே என்று சொல்லக்கூடிய சாஸ்திர சம்பிரதாய ரீதியாக பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான தடைகளுக்கு நீங்கள் பிரத்யட்சமாக விடையை காண முடியும். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய நல் வாழ்த்துக்கள்.